இது சூத்து ஒண்ணு கடிக்கணுமே.
சூடுத்து கணக்கெடுத்து வந்து ரொம்ப சொட்டை.
ஏய் பெண்ணே, எத்தனை முறை சொன்னாலும் இதை விட்டு போக மாட்டாய்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, இந்த இடத்தை விட்டே நகர முடியாதுங்க.
உன்னை நான் என்ன செய்கிறேன் பாருடி ஆணவக்காரியே.
ஆமா சார்.
முத்தம் வேண்டுமா முத்தம்? என்ன ஒரு ஆசையை பார்த்தாயா? என்னடி
நீங்க இங்க அடிச்ச அடியே இவ்வளவு இதமா இருக்கு, அப்ப அங்க வாடா, எவ்வளவு நேரம் தெரிஞ்சுப்பாங்க, வா.
பாவி? பிறகு எங்கடி? ஏய் மழை வர மாதிரி இருக்குதா?
மழை வர மாதிரி இருக்குது, வாடா.
ஏண்டி?
வா, ஏற்கனவே போலாம் வா.
ஐயோ, நேருக்கு அனுப்பலாம் வெறும் தனியா இருக்குது அடி பாவி.
எங்கனா கந்து போது வா, பைபாஸ் போலாம் வா.
ஏய் ஐயோ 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 ஐயோ, ஒரு ஆடவரை பார்த்து பைபாஸுக்கு போலான்னு கூப்பிடுறியே.
அதெல்லாம் அந்த காலம். எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்களை ரேப் பண்றது ஆம்பளைங்களுக்கு வேலையா போச்சு.
அப்படின்னா
2025 காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி கொண்டுதான் இப்ப பொம்பளைங்களா இறங்கி ஆம்பளைங்க ரேப் பண்றோமா?
எப்படி பொம்பளைங்க இறங்கி ஆம்பளைங்க ரேப் பண்ண போறீங்களா? அடி பாவி, ஏற்கனவே நாடு குடிச்சா போய் கிடக்கு, இதுல நீங்க எப்படி இருக்க வேலை பாருங்க.
நாடு நாசமா போகுது, நம்மளுக்கு தேவை என்னது?
என்னது என்ன சொல்ற?
ஒரே ஒரு கத்தி எடுத்து ஒரே ஒரு முத்தங்க முடியாதா மாமா?
முடியாது முடியாது. ஓ முடியாது.
ஒரே ஒரு வாட்டி சக்கலக்கா சலக்கா மக்களக்கா மலக்கா.
மக்களாக்கா சொன்னாக்கா மக்களாக்கா மலகாவா? என்னடி சொல்ற?
ஆமா, கிளி கிளி பிளி பிளி
என்ன கிளி கிளி பிலி பிலியா?
கித்தியா மிக்கியாங்க.
ஏய், நீ என்ன வார்த்தை சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியலடி.
புரியலையா?
ஆமாண்டி.
டிங் டாங்.
அடி பாவி, இத முதல்ல சொல்லக்கூடாது.
ஏங்க மணி ஆர்டருக்கு தான் ட்ரை பண்ற, வாங்க மாமா வா.
நீ மணியாட்டி போடு தானே? அப்படியா?
நுக்காவா லைக்கா நுக்காவா லைக்கா.
அடி பாவி, அந்த பாட்டு இப்படி அடி பாடுவாங்க, காவா இல்லவா மோட்டு மேலவா? ஆமா, நீ பார்த்து விடு, பொசிஷன் அப்படி இருக்கு.
தமிழ் அப்படிதான் வா. நுக்காவா லைக்கா.
ஐயோ, நிறுத்து நிறுத்து. ஏய், என்னடி பாட்டு இது?
சரி இல்லையா புள்ளிங்க ஸ்டைலுக்கு வா.
எப்படி?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. பொடி மகனே செருப்பாலடி மூக்கல மூக்கு பொடி இன்னும் தெருவிலடி.
அம்மா,
ஆ ஊபு ஆ ஊபு ஆ ஊபு.
ஐயோ, நிறுத்து நிறுத்து. நீ பாவி, லாஸ்ட்ல நீ ஊமுக பண்ற.
பாட்டு அப்படிதாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இது பாட்டா இது?
ஆமா, கடைசியா அப்படிதான் வரும். ஆ ஊபு ஆ ஊபு.
ஏய், இந்த கலியுகத்துல இப்படி எல்லாமா பாட்டு எழுதுறாங்க? அடி பாவி, அவன் எப்படி எழுதுனான்னு தெரியல, ஆனா நீ பாடுற பாரு பாட்டு என்னால தாங்க முடியலடி.
மாமா கடைசியா கேக்குற ஒரே ஒரு வாட்டிங்க.
முடியாது.
கட்டி பூடி கட்டி பூடி கண்ணால கண்டபடி கட்டி பூடினா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
ஏய் பெண்ணே, வேண்டாம் பிடிவாதம். 100 ரூபாய் வாங்கின காசு மறந்துவிடும். அதனால ஏய், இந்த இடத்தை விட்டு உன்னால் போக முடியுமா முடியாதா?
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, உங்களை கட்டி அடித்த முத்தத்தினை கொடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நகர முடியாதுங்க.
முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது.
மொத்தம் வேண்டுமா? மொத்தம். சரி, வந்தவரை சென்று விட்டார். சற்று நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்ல அரண்மனைக்கு.
இவ்வளவு நேரம் அவன் என்ன அடிச்சிருந்தான், நான் வந்து கேட்கத்தான்றா.
ஏண்டியா
அவன் காசு போனா கூட பரவாயில்ல சொல்லிட்டு அந்த
கை மடிச்சா கை மடிச்சா சொல்லிருப்பேன். கால் மடிச்சா கால் மடிச்சா.
அவன் எப்படிங்கிறான் பாரு ஆளு. என்ன அடிச்சு போய் உட்காந்து
என்னை கூப்பிட்டு அடிக்கிறாமா?
எப்படி இருக்கும் பாரு அவன் மூஞ்சி பாரு அவனுக்கு. யாருன்னா புது வீடு கட்டிருந்தா எப்பொழுது இவன் என்னை கை தொட்டு அடித்து அவன் அடிச்சுட்டான் 10 மேல. அட பாவி, எப்பொழுது இவனை கை கொண்டு அடித்து விட்டானோ நான் யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டான். டேய், என் மேலே கை வச்ச நாங்கள் வம்சாவளியில யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டார். எங்க ஆயா ஒரு தேவடியா,
தேவடியா
அதே வழியில வந்த எங்க அம்மா ஒரு தேவடியா, அதே வழியில வந்த நான் ஒரு தேவடியாடா.
உமா தேவடியா நானு டாபுரு.
டாபுரு ஊரு சோறு கொஞ்சமா சொன்னா நாங்க தான் வாத்தியாரு, நாங்க தான் தலைவர்னு வச்சுக்கிறீங்க. இதுல வேற பக்கத்து ஊரா 7 மணிக்கெல்லாம் வந்து உள்ள போதுங்கண்ணே.
அந்த வர அவர் கேளு.
இது வேற.
வாடா அம்மா தூக்கி. அவன் எப்போது என்னை கை தொட்டு எடுத்து விட்டானோ? ஏய் வாடா டாபரே வா. மூஞ்சி எங்கடா தெரிந்தா ஒரு நல்ல மூஞ்சி மூஞ்சி மாதிரி
மூஞ்சி ஏற்ற பேசிக்கிட்டே தெரியலடா.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போ. இப்பதான் கார் அடிக்கிறான். ஏமா அந்த மூஞ்சி எங்கன்னா பாத்துக்கிறீங்களா? பாய் சைட்ல பாத்துருக்க மாட்டீங்க, டிவில பாத்துருப்பீங்க. நீ மோட்டு பாத்துரு மூஞ்சி அது அதே மாதிரி இருக்கிறான் ஒரு ஆளு. அட பாவி, ஊர் சோறு கொஞ்சமா தூணுடா வச்சுக்கிறீங்க. வயிறு வர்ற முன்னாடி வண்ணா ஜாலு மாதிரி. விநாயகனே வினை தீர்ப்பவனே. இந்த பாரு தலைவர் என்ன சொல்றாரு பாரு. அந்த ஆள் நெஞ்சில இருந்து குஞ்சு வரணுமா? அங்க எங்க இருக்குது துண்டுறதுக்கு? மொத்தமே வயிறு மாதிரி தாங்குது. மேலதான் 3/4 கிலோ வந்துனா கீழே ஒரு 4 கிலோ ஆட்டி 40 லட்சம் 50 லட்சம் கொடுத்து கம்பெனி கட்டுறிய. ஒரு 4000 ரூபாய் கொடுத்து அதை ஆபரேஷன் பண்ண தெரியாது. நீ வரதுக்கு முன்னாடி அதாண்டா வந்துட்டீங்க.
ஆஹா ஏண்டி அத்து போட்டா நீ எட்டு ஓடி பிள்ளை பாக்குறியா?
ஐயோ, அது வெடிக்குமோ வெடிக்காதோ? ஐயோ, மிஷின் வச்சு யாருக்கு? நாங்க அது கம்பெனில ஒரு ஆள் போட்டு வச்சுக்கிறோம். ஒரேடி அர்த்தம் குறைஞ்சிருமே சொல்லிட்டு உப்பு காத்து மட்டும் தேய்ச்சிக்கிறோம். எப்பொழுது அவன் என்னை கை தொட்டு அடித்து விட்டானோ என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது.
ஆ
வசியமையினை வைக்கின்றேன். இன்னத்துக்கு அங்க போயிட்டு வரேன் நான் கேட்கிறேன். மூத்து குறைய தக்காச்சி கொஞ்சமா தண்ணி குடிச்சா தெரியாது. போ உக்காரு போ. நான் ஊத்துக்காடு வரேன். ஊத்துக்காடு வரல கால் எடுத்துக்கிச்சு. அவன் எப்பொழுது என்னை கைதொட்டு அடித்து விட்டானோ என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது. வசியமையினை அவனுக்கு வைக்கின்றேன். எனக்கு தெரியும் இந்த கட்சியினுடைய ஆற்ற கொஞ்சம் கொஞ்சமா. டேய் ஏமாளி அடிச்ச தோ வரேன்டா. கொஞ்சம் கொஞ்சமா தூங்கி இருக்கிறான். டேய் மூஞ்சி கெட்ட காமிக்காத போ, போத தெரிஞ்சிடும். வசியமை வைக்கிறேன்டா. என்னங்க
ஆஹா, அழகிய சிலையே, அற்புத விளக்கே, என் அணையாத தீபமே, ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரையை படைத்தது யாரம்மா நீ?
சரியான மாதிரி போயிடுச்சு.
பாபாவா? என்ன சொல்ற?
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு.
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கா? ஏய், என்ன இது?
முதல் முறையாக ஒரு ஆணை பார்க்கின்றேன் அல்லவா, அதனால் வார்த்தைகள் தடுமாறுகின்றது.
அப்படியா? எனக்கும் அப்படித்தான், உண்மையாகத்தான்.
அப்படியா? நான் பார்த்து விட்டேன். நேரமாவது என்னை விட்டு நான் போறேன்.
பெண்ணே, என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட பேரழகை நான் பார்த்ததே இல்லையே. அழகுகள் அத்தனையும் ஒன்றாக சேர்த்து பிரம்மன் உனக்கு படைத்திருக்கின்றார். உன்னை பார்த்து உன் மீது மோகம் கொண்டிருக்கேன்.
மோகம் என்றால் புரியவில்லையே.
ஆமா, நீ யார்? உன்னுடைய பேர் என்ன? எந்த நாட்டை சேர்ந்தவள்?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
உங்களுடைய நாட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாடு.
அப்படியா?
ஆமா, அம்பி பக்கத்துல ஆரி பெருமா.
எது? அடடா, சரி ஆகட்டும் சொல்லு.
என்னுடைய நாடு இதே நாடு தான்.
அப்படியா?
என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா?
என்ன உன்னுடைய பெயர் தான்?
என்னுடைய பெயர் தான்
கா
கா.
காக்காவா?
பொம்பளை பேர் கூட கக்கான்னு வைக்கிறாங்க.
ஏதோ சொன்னா எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
கச்சிலை, அட அட அட, உன்னுடைய பெற்றோர்கள் உனக்கு அழகான பெயர் வைத்திருக்கிறார்கள்.
அப்படியா?
கச்சிலை, உன்னை பார்த்து உன் மீது நான் மோகப்பட்டு விட்டேன்.
மோகம் என்றால் தெரியவில்லை.
மோகம் என்று தெரியவில்லையா? கச்சிலை, என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
சொல்லுங்க அத்தான்.
உன் கண்ணமோ தக்காளி, கணிந்த நிறமோ பப்பாளி, முன்னழகு பீர்க்கங்கா, பின்னழகு பூசணிக்கா, மூக்கோ சிவப்பான பீட்ரூட்டு, நாக்கு அழகான கேரட்டு, மொத்தத்தில் நீ ஒரு மார்க்கெட்டு.
கண்ணமோ தக்காளி, கண்ட நிறமோ பப்பாளி, பீர்க்கங்கா, பூசணிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு. மொத்தத்தில் நீ காய்கறி விற்கிறன்றது நிரூபிக்கிற போது.
அப்படியா?
அத்தான்.
கச்சிலை, இருந்தாலும் சொல்லட்டுமா?
சொல்லுங்கள் அத்தான்.
கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா
மாமா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு
5-6 ரூபாய்க்கு மணி மாலை.
கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. ஊரு வீராசி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி கண்ணாடி கொண்டையில கண்ணாடி எடுத்து கையாலே கட்டி விடுவா. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராசாணி
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வந்து துரத்தி காதலிலே.
தெய்வான வள்ளி கூரத்தி நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்காலத்தி
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எண்ணத்தில் குலுங்குதடி. சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பும் மச்சானை இழுக்குதடி.
கச்சிலை, நான் வந்ததோ காட்டிற்கு.
மாமா, கானகத்திற்கு.
ஆனால் எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது.
பசி எடுக்கிறதா?
உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று உணவாரிவிட்டு பிறகு வர வேண்டும்.
இதோ இந்த ஒத்தையடி பாதை வழியாக செல்லுங்கள்.
அப்படியா?
சற்று தூரத்திலே என்னுடைய குடிசை இருக்கும்.
வரட்டுமா?
காத்துக் கொண்டே இருங்கள், வந்து விடுகின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
பார்த்து போயிட்டு வாங்க. பார்த்து என்னைய அச்ச இப்பதான்டா அவசியமாய் வச்சுக்கிறேன். எப்பொழுது பெண் என்று பாராமல் என்னை நீ சாட்டிக் கொண்டு வேட்டையாடி விட்டாயோ, உனக்கு சோறா கேட்டுக்கிற சோறு உனக்கு சோத்துல வைக்கிறேன்டா சூன்யம். இதன் பிறகு தெரியும் இந்த கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா. டேய், ஏன் இந்த பொம்பளை மேல நீ கை வச்ச சொல்லிட்டு நீ கடைசி வரை ஏங்க எங்க சாவணும்டா. கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு வைக்கிறேன்டா ஆப்பு.